Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். இரவு சரியாக ஏழு மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி திரிகோணமலை முதல் வடக்கு இலங்கை தலைமன்னார் வரை Ditwah புயல் நிலவி வருகிறது. இந்த Ditwah புயலை பொறுத்தவரையில தமிழகத்திற்கு எந்த அளவுக்கு வரும் மணி நேரங்களில் மழையை கொடுக்கும், இந்த புயல் எங்கு கரையை கடக்கும் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். நமது முத்துச்செல்வம் weatherman YouTube channel பக்கத்திற்கு புது பார்வையாளர் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலைக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாகப்பட்டினத்திற்கு நேர் தெற்கேகவும், ராமேஸ்வரத்திற்கு நேர் கிழக்கவும், சென்னைக்கு நேர் தெற்கு மற்றும் தென்கிழக்காகவும் Ditwah புயல் நிலவி வருகிறது. தற்போது வரை தென் தமிழகத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் முப்பது இடங்களில் லேசான மழை பதிவாகியிருக்கிறது. சில இடங்களில் தற்போது மழை பெய்து வருகிறது. கனமழையாக டெல்டா மாவட்டங்களில் மழை பதிவாகி வருகிறது. வரும் மணி நேரங்களில் நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும். இன்று இரவு நள்ளிரவு நேரங்களில் புதுக்கோட்டை, சிவகங்கை, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், நாளை அதிகாலை நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் அதி கனமழையும் நாளை அதிகாலையில் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயலை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக கடந்த இரண்டு மணி நேரமாக பெருமளவிற்கு நகராமல் மணிக்கு இரண்டு அல்லது மூன்று கிலோமீட்டர் என்கின்ற அளவு தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்று காலை நிலவரப்படி மணிக்கு பத்து கிலோமீட்டர் என்கின்ற அளவில் நகரத் தொடங்கியது. ஆனால் தற்போது வெறும் மூன்று கிலோமீட்டர், இரண்டு கிலோமீட்டர் என்கின்ற அளவில் தான் அது நகரவே நகர்ந்து கொண்டிருக்கிறது. தற்போது எந்த பகுதிகளில் இன்றைய இன்றைய கர கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தோட எஸ்எஸ்டி அமைப்புகளையும் தற்போதைய கடல் வெப்பநிலைகளுக்கு உட்பட்டு இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த புயலுடைய தாக்கம் மற்றும் எங்கே கரையை கடக்க போகிறது, இந்த புயலுடைய அதிகபட்ச தாக்கங்கள் டெல்டாவில் நாளை இருக்கும். இந்த புயல் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் தமிழக கிழக்கு கடலோரம் வழியாக நிகழ்வாக நாளை இது செயலிழக்கும். நாளை புயலிருந்து டீப் டிப்ரெஷன் டிப்ரெஷனாக செயலிழக்க வாய்ப்பு இருக்கு. தொடர்ச்சியாக கிழக்கு கடலோரம் வழியாகவே இது வட தமிழகம் வரை சென்று ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. புதுச்சேரிக்கு தெற்கே வந்து கரையை கடந்து அது செயலிழந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதனால பெரும் மழைப்பொழிவு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கு இருக்குமா, டெல்டாவில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா பெரும் மழைப்பொழிவுகள் அப்படின்றத விட மிக கனமழை, மிக தீவிர கனமழை என்கின்ற அளவில் பத்து சென்டிமீட்டர் முதல் பதினைந்து சென்டிமீட்டர் வரை டெல்டாவிலையும், சில இடங்களில் டெல்டா மாவட்டங்கள் நாகை, தஞ்சை, மயிலாடுதுறை மாவட்டங்களில், கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களையும் ஒரு சில இடங்களில் இருபத்தைந்து சென்டிமீட்டர் முதல் முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரம் முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பதிவாகும். ஆனால் ஏனைய அநேக இடங்களிலும் பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் என்கின்ற அளவில் தமிழகம் முழுவதும், குறிப்பாக மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் பதிவாகும். வட தமிழக மாவட்டங்களை பொறுத்தவரையில் எந்தவித எச்சரிக்கையும் கிடையாது. பத்து சென்டிமீட்டர் பதினைந்து சென்டிமீட்டர் இருந்து அதுங்க வந்து இயல்பான மழை, அந்த மாவட்டத்திற்கு தேவையான சராசரியை கூட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும். சென்னையில இன்று வரை முப்பது சதவீதத்திற்கும் குறைவாக வடகிழக்கு பருவமழை பதிவாகிறது. தமிழகத்தில் மிக குறைவாக வடகிழக்கு பருவமழை செங்கல்பட்டு மாவட்டத்தில் சுமார் நாற்பத்தி ஒன்பது சதவீத விழுக்காடு அளவிற்கு பற்றாக்குறையாக இன்று வரை பதிவாகியுள்ளது. மேலும் இந்த பற்றாக்குறையை குறைப்பதற்கு இந்த மழைப்பொழிவு அவர்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அந்த மாவட்டத்திற்கு அந்த பற்றாக்குறை இனி வரக்கூடிய நாட்களில் குறைந்து ஒரு சராசரி என்கின்ற அளவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த புயல்னால காற்று பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெல்டா மாவட்டங்களில் நாளைக்கு தரைக்காற்று ஒரு சில இடங்களில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் கடல் கொந்தளிப்புடன் காணப்படும் என்பதையும் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். ஒரு சில இடங்களில் வட மாவட்டங்களையும் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று இருக்கும். நாளை இது செயலிழப்பதன் காரணமாக கடல் சீற்றமும் குறைந்து கடல் காற்றும் குறையும். ஆனால் மழை தீவிரம் மட்டும் டெல்டாவில் இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் நாளை அநேக இடங்களிலும் டெல்டா மற்றும் மத்திய உள் மாவட்ட பகுதிகளில் அநேக இடங்களிலும் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். அனைத்து மாவட்டங்களிலும் நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கு. வடகடலோரம், டெல்டா, தென் மாவட்டங்கள், தென் உள் மாவட்ட பகுதிகள், இன்றைக்கு தென் தமிழகம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களை விட்டு விட்டு மழை பதிவாகும். இன்று இரவுல ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதியில் மண்டபம், தனுஷ்கோடி, பாம்பன், ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதுமே பரவலாக மழைக்கான வாய்ப்பு இருக்கு. கனமழை கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் பலத்த மழை எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் அநேக கடலோர பகுதிகளிலும் பரவலாக மழை இருக்கும். எந்த மாவட்டங்களிலும் பெரிய அளவிற்கு வெள்ள பாதிப்புகள் அப்படின்றத சொல்ல முடியாது. இந்த நிகழ்வு அவ்வளோ பெரிய நிகழ்வு அல்ல, சாதாரண Ditwah புயல் என்கின்ற அமைப்பில் இருக்கு. இந்த Ditwah புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் இருபத்தைந்து முப்பது சென்டிமீட்டர் இருக்கும். இதனால விவசாயிகள் தங்கள் பணிகளை கவனமுடன் மேற்கொள்ளுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஐம்பது சென்டிமீட்டர் மழையை ஒரு வாட்டி பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு இந்த இருபது இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழையெல்லாம் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு இதாக இருக்காது. இருந்தாலும் நீங்கள் ஒரு முன்னெச்சரிக்கையுடன் விவசாயிகள், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்ட விவசாயிகள் முன்கூட்டியே தண்ணீர்களை அகற்றுவதற்கான வழிகளை பாருங்க. அடுத்து வரும் மணி நேரங்களில் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு அப்டேட் இருக்கும். அந்த அப்டேட்டோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.